உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். அறிவன் வலையொலி, இது என்னுடைய புதிய வலையொலி பக்கம். உறவுகள் அனைவரும் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இனிமேல் நான் இந்த வலையொலி பக்கத்தில் தான் காணொலிகள் வெளியிட போகிறேன். உங்ககிட்ட நான் பேச போகிறேன். எல்லாரும் இந்த வலையொலி பக்கத்தை ஆதரிங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கான உரிமைகளை பேசுவதற்கும் நம்மளை சுற்றி நடக்கிற அநீதிகளை வெளிக்கொணர்வதற்கும் ஒரு குரலாக அறிவன் வருகிறான், அநீதிக்கு எதிராக வருகிறான். உறவுகள் அனைவரும் ஆதரவு தந்து வலிமைப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பில் சிபிஐ பற்றி தன்னுடைய கருத்தை முன் வச்சிருந்தார். சிபிஐ வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். உடனே அதை எடுத்துகிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களும் பாஜக அதிமுகவை சேர்ந்தவங்களும் சமூக வலைதளத்தில் சீமான் வந்து திமுகவை பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவு மெனக்கெடுறாருன்னு பாருங்க, எந்த அளவு திமுகவுடைய ஆளாக சீமான் மாறி போய் நிற்கிறாருன்னு பாருங்க, இந்த நேரத்தில் சிபிஐக்கு எதிராக சீமான் பேசணுமா அப்படி இப்படின்லாம் வந்து பேசிக்கிருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து சிபிஐக்கு மாற்றின உடனே திமுக தானே பதட்டம் அடையணும், சீமான் ஏன் வந்து பதட்டம் அடைகிறாரு? முதல்வர் வந்து எத்தனையோ வழக்குகளை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு பேசும்போது சிபிஐ சீமான் வந்து அப்போல்லாம் வந்து சிபிஐக்கு எதிராக பேசாமல் இப்போ ஏன் வந்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசுகிறாரு. இன்றைக்கி இதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையாக நம்ம பேச போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த கரூர் வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டாங்க. உடனே விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்கலாம் வந்து தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. வழக்கை வந்து சிபிஐக்கு தான் மாற்றிருக்காங்க, தீர்ப்பு ஒன்றும் சொல்லலை. அதுக்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க வந்து கொண்டாடிக்கிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து அது மட்டும் இல்லாமல் அஸ்ரே கார்கே அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை கண்காணிப்பு குழுவையும் அதுபோல் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த ஆணையத்தையும் வந்து ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இன்னைக்கு நீதி வெல்லும், சிபிஐக்கு வழக்கை மாற்றின உடனே உடனே விஜய் அவர்கள் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு பதிவு பண்ணக்கூடிய விஜய் அவர்கள் அன்னைக்கு என்ன பேசியிருந்தாரு? இதே அஜித்குமார் அவர்களுடைய கொலை சம்பவத்தில் வந்து பெரிய மேடை போட்டு மூணு நிமிஷத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிச்சார்ல விஜய் அவர்கள். அந்த கூட்டத்தில் ஆர்எஸ்எஸ் Bjp யுடைய கைப்பாவையா சிபிஐ செயல்படுது அப்படின்னு இதே விஜய் அவர்கள் தான் பேசியிருந்தாரு. அதே போல ஆதவ் அர்ஜுனா ஒரு விவாதத்துல அவர் பேசியிருந்தாரு. என்னன்னா, இந்த சிபிஐக்கு வழக்கை மாத்துறதே வந்து காலம் கடத்துறதுக்கு தானே அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. அப்படி பேசின வாய்கள் இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்துல வந்து நீதி வெல்லும் உண்மை வெல்லும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு நேற்று வந்து சிபிஐக்கு எதிராக பேசலை. கட்சி தொடங்கின காலகட்டத்திலிருந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது இந்த சிபிஐ அமைப்பு, இந்த சிபிஐ அமைப்பு எதுக்கு அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கருத்து சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கு நேற்றும் கிடையாது. இதே அஜித்குமார் அவர்கள் கொலை சம்பவத்தின் போது வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்ச நேரத்தில் சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன் வச்சிருந்தாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் போது எல்லாருமே வந்து வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு பேசிக்கிருந்த அந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சிபிஐ அமைப்பு தேவையில்லாததுதான் அப்படின்ற மாதிரி செய்தியாளர் சந்திப்பில் கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ இன்னைக்கு திமுகவை காப்பாற்றணும், திமுக வந்து மெனக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் காப்பாற்றிக்கு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பின்பத்தை வந்து பாஜக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மூணு இணைந்து முன் வச்சுக்கிருக்கிறாங்க.
ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் சிபிசிஐடி சிபிஐக்கு நாங்கள் கேட்க போகிறோம், சிபிஐ விசாரணை கேவலமாக இருந்தால் நீ எதுக்கு மாநில உரிமை பிரச்சனை போவோம், எதுக்கு சிபிஐக்கு மாற்றணும்? ஏன் என் போலீஸ் என்னாச்சு? என்னோட சிபிசிஐடி விசாரணை என்னாச்சு? என் என்னோட என்னோட போலீஸுக்கு என்ன தரம் குறைஞ்சு போச்சா? அது காவல்துறை வச்சிருக்கிற முதல்வர்களே பேசுறதான் வேடிக்கையா இருக்கு. சிபிஐ விசாரணை எனக்கு எப்பவுமே இந்த எங்க மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது. மறு விசாரணை பண்ணணும், தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லாமே ஒழிய சிபிஐ சிபிஐனா ஆகும்னா சிபிஐ, அப்புறம் எதுக்கு மாநில உரிமை பேசணும், மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும். இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை பெற்று தந்திருக்கு? அது ஒரு ஏமாத்து. இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது, அது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை? இப்போ நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா?
உயர்நீதிமன்றத்தில் அன்னைக்கு நீதிபதி வந்து விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து கருத்துக்களை முன் வச்சுருந்தாங்க. அதுக்கு அந்த நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு நீதிபதி வந்து திமுகவுடைய ஆளு, நீதிபதி வந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஆளு அப்படின்ற மாதிரிலாம் உள்நோக்கம் கற்பிச்ச இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க? இன்னைக்கு இந்த உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐக்கு வந்து வழக்கை மாத்திட்டாங்க. இந்த சிபிஐ எப்படி விசாரிக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்களே, ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழு அமைச்சிருக்காங்களே, அஜய் ரஸ்தோகி அப்படின்ற தலைமையில தான் வந்து சிறப்பு கண்காணிப்பு குழுவை அமைச்சிருக்கிறாங்க. இந்த அஜய் ரஸ்தோகி யாருன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தில் இனப்படுகொலை நடந்தது இல்லையா, அந்த இனப்படுகொலையில பில்கிஸ் பானு அப்படின்ற ஒரு ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு கர்ப்பிணி பெண், அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்களுடைய குழந்தைய செவுத்திலே அடித்து சாகடிச்ச கயவர்களை இந்த குஜராத் அரசு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நல்லெண்ணத்தின் அடிப்படையில் விடுதலை செஞ்சாங்க. அதுக்கு குஜராத் அரசு சரியாக தான் வந்து விடுதலை செஞ்சிருக்கு அப்படின்னு தீர்ப்பு வழங்கினவர் யார் தெரியுமா? இந்த அஜய் ரஸ்தோகி அப்படின்றவர் தான். அப்போது இவர் தலைமையில் ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழுவா எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு பேசுங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களாம் பேசுங்க, அவருக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிங்க, முடியுமா? முடியாது. அப்போது அதுக்கெல்லாம் உள்நோக்கம் கற்பிக்காம இன்னைக்கு வந்து சிபிஐக்கு வழக்கம் மாற்றினதுக்கு அந்த அளவுக்கு ஃபயர் விட்டுக்கு இருக்கிறீங்க.
இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல இந்த மூன்று கட்சிகளும், தம் பாஜக, தமிழக வெற்றி கழகம், Admk மூன்று பேரும் கூட்டணி அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. மற்றபடி இணையதளங்களில் இந்த மூன்று பேரும் ஒன்றா இருந்து என்ன பண்ணுறாங்க, ஆனால் சீமான் அவர்களை விமர்சிக்கிறாங்க. யாரெல்லாம் விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து பேசிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் விமர்சித்து பேசிக்கிறாங்க. இப்போ சிபிஐ விசாரிக்கட்டும், காவல்துறை விசாரிக்கட்டும், தப்பு யார் மேலே இருக்குது அப்படின்றது மக்களுக்கு தெரியும், பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். பன்னெண்டு மணிக்கு வருவேன்னு சொல்லிட்டு எட்டரை மணிக்கு ஒருத்தன் வர்றான் அப்படின்னா இது இருந்தே தெரிஞ்சுக்கலாம் முக்கிய குற்றவாளியாக நடிகர் விஜய் அவர்கள் தான் இருக்கிறாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். கேட்டால் வந்து சொல்லுவாங்க பத்து மணி, அதாவது மதியம் ஒரு மணிலிருந்து பத்து மணி வரையும் நாங்கள் அனுமதி வாங்கியிருந்தோம், விஜய் அவர்கள் எந்த நேரத்துலையும் வேணால் வரலாம், அவர் எந்த நேரத்தில் வந்திருந்தாலும் காவல்துறை தான் அனுமதி கொடுத்துருக்கணும், பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மூணு மணிலேருந்து பத்து மணி வரையும் அனுமதி வாங்குறாங்க அப்படின்னா ஒரு மூணு மணி விஜய் அவர்கள் வந்திருக்கலாம், ஒரு நாலு மணிக்கு வந்திருக்கலாம், ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் ஒரு அஞ்சு மணிக்கு வந்திருக்கலாம். ஆனால் எட்டு மணிக்கு அவர் வந்து பேசுறாரு அப்படின்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, விஜய் அவர்கள் எந்த அளவு வந்து மனசாட்சியே இல்லாத ஒரு நபர் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். விஜய் அவர்கள் தான் முக்கிய குற்றவாளி. விஜயை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காண்டி, விஜய் அவர்களை ஒரு அவர்களுக்கு ஒரு புனித பின்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இதுல வந்து நியாயமா பேசக்கூடிய அந்த சீமான் அவர்களுக்கு எதிராக வந்து கருத்துக்களை விதைச்சிட்டு வர்றாங்க சில தற்குறிகள். இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகம், அதாவது பச்சோந்தி கூடங்க சில நேரத்துக்கு அப்புறம் தான் அப்படியே நேரம் மாறும். ஆனால் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் எப்படி உடனே மாறுறாங்கன்னு தெரியல. அன்னைக்கு ஒரு கருத்து, இன்னைக்கு ஒரு கருத்து. சிபிஐக்கு எதிராக பேசின வாய்கள் இன்னைக்கு சிபிஐக்கு ஆதரவாக பேசி தெரியுது. அது போல நம்ம பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அண்ணன் சீமான் அவர்களை ஆதரிப்பாங்க. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் இந்த இடத்துல தப்பு பண்றாரு அப்படின்னு அதை விமர்சிக்கும் போது உடனே வந்து சீமான் வந்து திமுகவுடைய கைக்கூலி, சீமான் வந்து சீமான் திமுக கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறாரு, பொட்டி வாங்கிட்டு பேசுறாரு அப்படின்லாம் பேசுறாங்கன்னா, அதனாலதான் சொல்றது தமிழக வெற்றி கழகம் கிடையாது அந்த கட்சிக்கு பேரு, தமிழக தற்குறிகள் கழகம் அப்படின்றது. இதனாலதான் நாங்கள் சொல்றோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து அவங்க பேசுறாங்க, ஏற்கனவே நாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கோம், இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து எங்க கூட்டணிக்கு வரப்போறாங்க, யார் வரப்போறாங்க அப்படின்னு கேட்குறாங்களோ, செய்தியாளர் ஒருத்தர் கேட்குறாரு, யார் வரப்போறாங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க யாரெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கூட்டணிக்கு வரப்போறாங்க அப்படின்னு வானதி சீனிவாசன் மறைமுகமா விஜய் அவர்கள் வரப்போறாரு அப்படின்றது தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து Admk எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னுடைய கூட்டங்கள் எல்லா கூட்டத்திலையும் வந்து Tvk கொடியை வந்து பறக்க விட்டுக்கு இருக்கிறாரு. முழுக்க முழுக்க இன்னைக்கு காவி கழகமா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மாறி போய் நிக்குது. முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசினாரு, பாசிச பாஜகன்னு பேசினாரு. இன்னைக்கு பேசுவாரா விஜய் அவர்கள்? வாய் திறந்து பேசுவாரா? விஜய் அவர்கள் விடுங்க, அவர் கீழே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்களே, செய்தி தொடர்பாளர்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்கிறாங்க, பேசுவாங்களா? பாஜக கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், எந்த காலத்துலையும் கூட்டணி வைக்க மாட்டோம், அது பாசிச பாஜகன்னு இப்போ பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. மாறாக என்ன பண்ணுவாங்க, Bjp யோட போய் கூட்டணி வச்சாலும் நாங்கள் வந்து விஜய் அவர்களை அந்த புனித பின்பத்தை கட்டமைக்கிறதுக்கு நாங்கள் திமுகவை நாங்கள் எதிர்ப்போம், திமுகவை எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம், எல்லாரும் திமுகவை போட்டு அடிப்போம்.
நாம் தமிழர் கட்சியும் அடிக்கும், தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே அடிப்போம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பண்ண தவற அதை நியாயப்படுத்தாதீங்க, அதுக்காக வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் வந்து உள்நோக்கம் கற்பித்து சாயத்தை பூசாதீங்க அப்படின்றக்காண்டி தான் இந்த காணொலி போகணும்னு தோணுச்சு. எனவே இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.